நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாமெல்லாம் பலமுறை சிறுவயதில் கேட்ட கதையாக இருக்கலாம். ஆனால் இன்றைய சூழலில் அதனுடைய கருத்து நமக்கு தேவை என்கிற எண்ணத்தில் அதை நாம் பகிர்கிறோம், கேட்போம், சிந்திப்போம். ஒரு குரு தன்னுடைய சீடர்களிடத்தில் பல்வேறு போதனைகளை வழங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பாடங்களை எல்லாம் சொல்லி அவர்களை வளர்த்து கொண்டிருக்கிறார். ஒரு நாள் ஆளுக்கு ஒரு மாங்கனியை கொடுத்து, யாரும் பார்க்காத இடத்துல போய் யாரும் பார்க்காத போது இதை சாப்பிடுங்கள் என்று சொல்லுகிறார். அந்த குழந்தைகளும் சீடர்களும் வாங்கி கொண்டு போகிறார்கள். ஒவ்வொரு இடத்துல போய் அவர்கள் சுற்றி முற்றி பார்க்கிறார்கள். யாரும் பார்க்காத இடத்தில் யாரும் பார்க்காத போது சாப்பிட வேண்டும் என்பதுதான் குருவினுடைய கட்டளை. அதற்கேற்ப செயல்பட வேண்டும். ஒவ்வொருவரும் போய் அதை செய்வதற்காக போகிறாங்க. திரும்ப வருவாங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு. குரு கேட்பார், எல்லாரும் சாப்பிட்டீங்களான்னு. ஒரு பையன் மட்டும் இல்லை குருவே அப்படின்னு அந்த கையில் இருக்கிற மாங்கனியை காட்டுறான். குரு அவனை நிறுத்திட்டு மற்ற மூணு பேரையும் கேள்வி கேட்கிறார், நீ எங்கே போய் சாப்பிட்ட? குருவே, நம்முடைய குருகுலத்துக்கு பின்னால் அந்த பெரிய அடர்ந்த மரம் ஒன்று இருக்கிறது, அந்த இடத்துல யாருமே இல்லை, நான் அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டேன். அடுத்த சீடன் சொல்கிறான், நான் விறகு வெட்ட போகிற காட்டு வழியில் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு புதர் ஒன்று இருக்குது, அது பக்கத்தில் போய் உட்காந்தேன், அங்கே சாப்பிட்டேன், அங்கே யாருமே பார்க்கல. இன்னொருத்தன் சொல்கிறான், இந்த ஆற்று கரை ஓரமாக நான் போய் உட்காந்துட்டேன் குருவே, அந்த படித்துறையில் தான் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குங்கிறதுனால அந்த எல்லையில் இருக்கிற ஒரு பகுதிக்கு போனேன், அங்கே யாருமே இல்லை, இருந்தாலும் யாராவது பாத்திரக்கூடாதுங்கிறதுக்காக அங்கிருந்த உயரமான மரத்தில் கிளை மேலே ஏறி உட்காந்து சாப்பிட்டேங்க. அடடே பரவாயில்ல, யாரும் பார்க்காத இடங்கள் இத்தனை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள், நல்ல சீடர்கள் என்று சொல்லிவிட்டு அவர் வாழ்த்துனது இவனுங்களுக்கெல்லாம் என்னென்னா ஒரு சந்தோஷம். ஆனால் நம்ம எல்லாம் பண்ணிட்டோம், அவன் பாரு பண்ணலைன்னு சக மாணவனை கேலி செய்கிற அந்த ஒரு விளையாட்டு பார்வை பார்க்கிறார்கள். குரு கேட்குறார், ஏப்பா இவங்கெல்லாம் ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொன்றா சொல்கிறாங்களே, ஒருத்தன் கூட கவனிக்காத இடம் ஒன்று கூட உன் கண்ணில் தட்டுப்படலையான்னு கேட்குறார். சீடன் சொன்னான், குருவே இல்லை, நான் எங்கே போனாலும் யாரோ ஒருத்தர் என்னை கவனித்து கொண்டிருக்கிறார் என்கிற உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. அதனால் எங்கே வச்சும் என்னால் இதை சாப்பிட முடியல, யாரும் பார்க்காத போது சாப்பிடு என்று சொன்ன உங்கள் கட்டளையை மீற முடியாததுனால யாரோ பார்க்கிற உணர்வு என்னை துரத்தி கொண்டே இருக்கும் பொழுது நான் எப்படி அதை சாப்பிட முடியும்? யாரப்பா பார்க்குறா உன்னை அப்படின்னு இவங்க கேலி செய்கிறாங்க. அவன் சொல்கிறான், எந்த நேரத்திலும் உன்னை கடவுள் கவனித்து கொண்டிருக்கிறார் என்று குரு சொல்லிக் கொடுத்த வார்த்தை அவனுக்கு உள்ளே தைத்திருக்கிறது. இப்போது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கடவுள் அல்லது ஏதோ ஒரு கண் நம்மை கவனித்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றைக்கு மூன்றாவது கண் கவனிக்கிறதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்படி ஒருவர் பார்வையிலிருந்து நாம் தப்பிவிட்டதாக நினைத்தாலும் யாரோ ஒருவர் நம்மை கவனித்து கொண்டிருக்கிறார் அல்லது ஏதோ ஒன்று நம்மை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நாம் தவறு செய்கிற எண்ணம் நமக்கு ஏற்படும் போதெல்லாம் இந்த தவறுக்குண்டான பலனாக ஒரு விளைவை நான் அனுபவிக்க வேண்டும், அதற்குண்டான வகையில் என்னுடைய தவறுகளை ஒரு ஆற்றல் கவனித்து கொண்டிருக்கிறது என்கிற புரிதல் ஏற்பட்டு விட்டால் நம்மில் பலருக்கும் தவறு செய்ய வேண்டும் என்கிற எண்ணமே வராது. அதனால் நாம் எங்கு போனாலும் நம்மை யாரோ ஒருவர் கவனித்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.